நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். எங்கள் கோவில் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு, ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏகப்பட்ட பேர் எங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்றீங்க. பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு வித்தியாசமான ஒரு மங்கை. இந்த மங்கை ஆன்மீக மங்கை. சென்னை அடுத்து சேலையூர் பகுதியில் கேம்ப் ரோட்ல இவங்களுடைய ஆன்மீக பயணத்தை துவங்கி இன்றைக்கு ஏராளமான பேர் இவங்கள்ட்ட வந்து பார்த்து அவங்களுடைய குறைகளை இவங்கள்ட்ட சொல்றாங்க. இவங்க அதுக்கெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்மீக நண்பர்களுக்காக இவங்களுடைய குறி சொல்ற வேலையும் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். ஒரு அற்புதமான மங்கை. உங்க நேம் கொஞ்சம் சொல்லிருங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் வண்டலூர்லேருந்து கண்டிகைன்ற ஊர்லேருந்து இருக்கேன். அங்கே வீட்டிலே குறி பார்க்குறேன். என்னோடய பேர் உமா. அம்மா அங்காள அம்மா தான் எனக்கு பக்கத்துணையாக இருக்கா. இது வரலும்
உங்களோட இஷ்ட தெய்வத்தை வந்து என்ன சாமி? உங்க இஷ்ட மலையனூர் அங்காளி.
மலையனூரா, மலையனூரா, மேல்மலையனூரா அங்காளம்மா.
மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. அதுக்கான ஒரு அந்த அந்த கோயிலுக்கு அடிக்கடி போவீங்கல்ல?
அந்த அம்மாவுக்கு தான் எல்லாம் போகும். அடிக்கடி போவேன். அமாவாசை, பௌர்ணமி, மற்ற நாளில் எல்லாம் ஜனங்க எல்லாம் கூட்டம்
இப்ப நீங்க அங்க போகும்போது ஜனங்கள்லாம் உங்களை சந்திக்கிறாங்களா? நிறைய பேர் பார்க்குறாங்க.
சந்திப்பாங்க. அம்மா ஊஞ்சல் ஆடி முடிஞ்ச உடனே நிறைய மக்கள் வருவாங்க குறி பார்க்க. எல்லாருக்கும் அம்மா வாக்கு கொடுப்பா.
என்ன மாதிரி பிரச்சனைகளை அவங்க கொண்டு வந்து உங்கள்கிட்ட சொல்றாங்க?
வீட்டு பிரச்சனை, பிள்ளைங்க பிரச்சனை, புருஷன் சண்டை போடுறது, மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, இந்த பிரச்சனைங்க அந்த மாதிரி வரும். இன்னும் உடம்பு நோவா, வயிற்று வலியில இந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா அம்மா ஒரு வார்த்தை சொல்லி ஒரு கனி கொடுத்தா அவங்க அடுத்த மாதமே என்னை வீட்டில் வந்து பார்க்குற அளவுக்கு வருவாங்க.
குடும்ப பிரச்சனை மூலமா வர்றாங்க. உங்களுக்கு குடும்பம் இருக்கா?
எல்லாத்துக்கும் இருக்கு.
எத்தனை பசங்க? என்ன
2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க.
உங்களோட ஹஸ்பண்ட்லாம் இருக்காங்க? அவங்க இப்போ இந்த ஆன்மீகத்துக்குள்ள இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா? அவங்க குடும்பத்துல உங்களெல்லாம்
அது எதுவும் சொல்ல, அவங்க அவங்க இருக்காங்க, நான் தனிமையில இருக்கேன்.
சொல்லலை, அவங்க அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ இந்த எத்தனை ஆயிரம் பேரை இது வரையும் சந்திச்சிருப்பீங்க? என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க? அதை பத்தி
சந்திப்புனா திடீர்னு வருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை, இவங்க சொல்லி வந்தம்மா, அவங்க சொல்லி வந்தம்மா, அவங்களுக்கு நல்லா ஆயிடுது, அதனால எனக்கு சொன்னாங்க கொண்டாங்க, அதனால உங்களை பார்க்க வந்தம்மான்னு வருவாங்க. நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அம்மா அந்த விபூதி போடுறதோ இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வேப்பிலை அடிக்கிறது, காலையில் விபூதி போட்டு நல்லா அடுத்த நாளே வந்து பிள்ளைக்கு நல்லா ஆயிடுதுமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
சரியாயிட்டு திருப்பி வர்றாங்களா உங்களை சந்திக்கிறாங்க?
வருவாங்க, சரியாயிட்டு வருவாங்க.
சரி, இதுக்கு ஏதாவது கட்டணங்கள் இது மாதிரி ஏதாவது வசூலிக்கிறீங்களா?
இல்லை அவங்க விருப்பப்பட்டது.
ஏதாவது என்ன பண்ணணுமோ நீங்க பண்ணிட்டு
ஆமாம், அவங்க விருப்பப்பட்டது. ஆனால் அந்த கனியும் ஒரு எதுவும் சுற்றி போடும் போது ₹1 வைக்க சொல்லுவேன்.
ஓ.
1 ரூபா அவங்களோட பிணி தீர்றதுக்கு அந்த 1 ரூபா வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவேன், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி எது இல்லை. 1 ரூபா வைங்க.
உங்களுக்குன்னு இருக்கிற பிரச்சனைகள் இருக்கும்ல, அது உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், அம்மா கிட்ட தான் நிற்பேன், மலையனூரா கிட்ட தான் நிற்பேன்.
அவங்கள்ட்ட அங்கே போய் சொல்லிடுவீங்க. அது மாதிரி ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா?
ம், சந்திச்சிருக்கேன்
ஏதாவது என்ன மாதிரி பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க?
நிறைய. என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை தான், அது அம்மா கிட்ட தான் முறையிட்டேன். முறையிட்டு அந்த நிமிஷமே எனக்கு இந்த நாள்ல எனக்கு முடிச்சு கொடுக்கணும்னா, எங்க அம்மா எனக்கு 15 நாள்ல முடிச்சு கொடுத்தா அந்த விஷயத்த.
அதான் என்ன என்ன பிரச்சனை அது?
முடிச்சு கொடுத்தா அப்படின்னா அது என்னோட மகன் இல்லை இப்போ அந்த அந்த ஒரு இதுக்கு நான் போய் நின்னேன். அதே மாதிரி என் பிள்ளைக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தடுமாறி போற நிலைமையில இருந்தது. அதுக்கும் அம்மா கிட்ட போய் நின்னேன். எனக்கு நான் கேட்குற இந்த நாள் தான், இந்த 10 நாள்னா 10 நாள்ன்றதுல எனக்கு 5 நாள்லே நான் அதை நான் உணருவேன். எனக்கு எல்லாமே செயல்படும், நடக்கும். இன்னைக்கு 1 ரூபாய் இல்லைன்னு நான் போய் அங்கே நின்று, அம்மா என்கிட்ட எந்த ஒத்த ரூபாய் இல்லை உனக்கு தெரியும், ஆனா உன்னோட கூடையில இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எனக்கு வேணும், என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கும் போவேன். இப்படி அம்மா நின்று இருக்க மாட்டேன், என்னோட இதுக்கு நான் வேலைக்கு போவேன், முயற்சிக்கு நான் வேலைக்கு போவேன்.
உங்களுடைய முயற்சி,
என் பிள்ளைக்கு செய்யணும் கொள்ளணும்னு போவேன், வாங்க இது பண்ணுவேன். ஆனா நான் அம்மா கிட்ட இன்னைக்கு காலையில நான் சொல்லிட்டு போறேன்னா எனக்கு யார் மூலியமானா எனக்கு அம்மா எனக்கு தன்னால வந்து 10 ரூபா நின்றுடும். நான் கேட்டது கேட்ட காசு எனக்கு நிற்கும்.
எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, எனக்கு உடனே அது நடக்குது.
வேணும்னா அது எங்கேயாவது இருந்து எப்படியாவது எனக்கு செய்வாங்க. அப்படி மிஞ்சி போனா எங்க அப்பா ஒருத்தர் இருக்காரு, போன் அடிப்பேன், அப்பா எனக்கு இது வேணும், நடந்தே ஆகணும் அப்படின்னு. எங்க அப்பா எனக்கு எப்படினாலும் செய்வார்.
அவர் என்ன பண்றாரு இப்ப?
அப்பா வந்து திருவான்மியூர்ல இருக்காங்க, அவங்க திருவான்மியூர்ல இருக்காங்க.
சரி
பார்த்துருக்கேன் அவரை. முதல்ல அவரை பார்த்த உடனே எனக்கு நம்மளுக்கு அப்பா இவர் தான் அப்படின்னு அவரு என்ன ஒரு கஷ்டமா இருந்தாலும் எனக்கு என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் அப்பாட்ட முதல் சொல்லிடுவேன். மலையனூரா கிட்ட முதல் சொல்லி அதுக்கப்புறம் எங்க அப்பா கிட்ட வருவேன்.
சரி.
அம்மா கிட்ட விழுந்துட்டு அதுக்கப்புறம் அப்பா கிட்ட வருவேன். அப்பாட்ட வந்து அப்பா இப்படி இருக்கு இது இருக்கு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன செய்யணுமோ அது அந்த நிமிஷத்துக்கு செய்வாரு, கொடுப்பாரு. அப்படி இல்லை நான் ஒரு
அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க கொடுத்துருக்கீங்களா?
ஆஹா இல்லை இல்லை கேட்க மாட்டார்.
இதுல கொடுத்ததில்ல. எப்பாவது கேட்டிருக்காரா? சரி சரி
இதுவரை கேட்டதும் கிடையாது, கேட்க மாட்டாரு. அவர் கொடுத்துதான் பழக்கம்.
சரி. இப்ப இந்த மேட்டுக்கு வருவோம்.
அவரு சரி
சேலையூர்ல இருந்து நீங்க மலையனூர் அங்காளி கோயிலுக்கு போயிறீங்க.
சரி.
அங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்ல, இந்த மாதிரி சித்தர்கள் உட்காரக்கூடிய இடம், சாமியார்கள் உட்காரக்கூடிய மடங்கள், இந்த மாதிரி இடத்துல நீங்க போய் உட்கார்ந்து பொதுமக்கள்கிட்ட பல சொற்பொழிவுகள், இந்த மாதிரி ஒரு நல்ல
மலையனூர் அம்மா கிட்ட மட்டும் அவங்களுக்குன்னு ஒரு இடம்னு கிடையாது. அம்மா எங்க போய் ஆடி நிக்கிறாளோ அந்த இடத்துல நின்னுடுவா அங்கேயே.
அங்கேயே உங்களுக்கு சாமி வருமா? அங்கேயே சாமி வருமா?
ஆமா ஆமா, அம்மா அங்க பம்ப அக்னி சட்டி உலா வரும்போது பம்ப பாட்டு வைக்கும் போதே அம்மா மரலாயிடும்.
அம்மா ஆடி அவ ஊஞ்சல் ஆடி முழுசா அம்மா ஊஞ்சலுக்கு உள்ள போற வரல அம்மா மரலாடி நின்ன பிறகு அம்மா ஊஞ்சலுக்கு போனோடனே அப்போ அந்த சூழ்ந்து இருக்கிற எல்லா மக்களும் வந்து அம்மாட்ட பழம் கொடுத்து வாங்குவாங்க, சுத்தி போட சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் இது பண்ணுவாங்க. அம்மா செஞ்சுட்டு வருவாங்க.
இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை.
சொல்லுங்க.
என்ன பிரச்சனைனா, எனக்கு சில பேர்கிட்ட வந்து நான் தவிர்க்க முடியாத காரணங்களால சில பேர்கிட்ட வந்து நான் ஒரு பிரச்சனைக்காக ஒரு கை மாற்ற சில இதெல்லாம் வாங்கியிருப்பேன்.
ம் ம்
அந்த அமௌண்ட்டை வந்து என்னால் திருப்பி கொடுக்கறதுக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு வச்சுட்டு ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க.
சரிப்பா.
அவருக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் நீங்கள் சொல்லுவீங்க? இப்போ பிரச்சனை என்ன, இப்போ கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
தீர்வு
பிரச்சனை என்ன, ஒருத்தர் வராரு, எனக்கு இந்த மாதிரி நிறைய நான் கை மாற்றி வாங்கிட்டேங்க, என்னால் கடன் அடைக்க முடியல, இந்த பிரச்சனை தான் என்னை வந்து வாட்டி வதைக்குது, என்னுடைய ஃபேமிலியில் நிம்மதி இல்லை அப்படின்னு வந்தால் அவருக்கு என்ன மாதிரியான ஒரு தீர்வை நீங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
சரி. ஆன்மீக சம்பந்தமா சொல்றதை விட அவரோட கடன் எப்படி தீரணும், பிரச்சனை எப்படி தீரணும், அவருக்கு எங்கேயாவது வருமுடி வரணுமான்னு கேட்பேன். உனக்கு ஏதாவது வருமுடி எங்கேயாவது வந்து வரணுமா அப்படின்னு கேட்பேன்.
ம்
ஆமாம்மா எனக்கு இந்த இடத்துல இருந்து வரணும், அது வந்தா இந்த பிரச்சனையை நான் தீர்த்துருவேன்னு அவர் சொன்னாருன்னா, நான் அம்மா நினைச்சு உனக்கு நீ வர அப்படின்னா உனக்கு ஒரு முக்கிய கனி ஒன்று இருக்கும்.
ம்
கண்ணை மூடி நின்னா உனக்கு 10 கனினா 10 கனி, உனக்கு 3 கனினா 3 கனி, 4 கனினா 4 கனி, 5 கனினா 5 கனி. அந்த அந்த தெளிச்சபடி நான் அம்மாவுடைய கனி வந்து தெருப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்போ அவரோட பிரச்சனைக்கு அது 5 கனின்னா அவர் 5 கனி எடுத்து வேம்போடு வச்சு அவர் குலதெய்வத்தை வேண்டி அவர் எத்தாந்து நம்ம கையில கொடுத்தாருன்னா, அந்த குலதெய்வத்தை நம்பி அந்த என்னோட இருக்க அம்மா அங்காளியை நினைச்சு, என்ன மேல இருக்க பூவாடக்காரியை பொம்பளை வழியை நினைச்சு அம்மா இந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த இதை எடுத்துட்டு போடா, நீ போக வேண்டிய இடத்துக்கு நீ போ, அதை கொடுக்க வேண்டியவே உனக்கு கண்டிப்பா உனக்கு கொடுத்துருவான், அதை கொடுத்தானே உன் பிரச்சனையை முடிச்சுக்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தானே.
அது மாதிரி நடந்திருக்கா?
நடந்திருக்கு, நடந்திருக்கு.
இப்போ அந்த கடன் பிரச்சனையில வந்து சொன்னீங்கல்ல, ஒருத்தருக்கு நான் கனி எடுத்துட்டு வந்தார், அவருக்கு கொடுத்தேன், அவருக்கு சரியாயிட்டாரு, அப்புறம் திருப்பி என்னை வந்து பார்த்தாரு, நன்றி சொன்னார், இதெல்லாம் சொன்னீங்கல்ல.
ம் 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 சரி சரி கேட்கலாம்.
இப்போ நான் ஒருத்தரை கூப்பிடுறேன், அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்போம், அவருக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாருங்க.
சரி.
அண்ணே கொஞ்சம்
தாமதமாக தான் நடக்கும், தாமதமாக தான் நடக்கும். எண்ணி வந்த காரியங்க உனக்கு தாமதமாக தான் நடக்கும். நீ உன் மனசுல உனக்கு நீ அதை அந்த குறிப்பிட்டு தான் என்னை கேட்டேன்னு எனக்கு தெரியாது, குறிப்பிட்டு தான் என்னை கேட்டேன்னு எனக்கு தெரியாது. ஆனா உன்னோட விஷயம், உன்னோட காரியமே வேற, உன்னுடைய காரியமே வேற. இப்போ நீ என்னை கேட்கணுன்ட்டு கேட்கறது ஒரு வேற இது, ஆனா உன்னோட பிரச்சனையே வேற, உன்னோட பிரச்சனையே வேற. அதுக்குள்ள காரியங்க வந்து தாமதமா நடக்கும்.
தாமதமா நடக்கும்.
அது இந்த டைம்லாம் சொல்ல முடியாதா?
ஆமா, அதை சொல்ல முடியாது.
எப்ப நடக்கும் அதெல்லாம் சொல்ல முடியாதா? சரி, ஆனா இந்த நேரமாகும்,
எது வேணாலும் நிமிஷம். ஆமா, நேரமாகும். உனக்கு நடக்கும், நடக்கும், தாமதமா நடக்கும்.
நடக்கும்.
ஆமா, எந்த ஒரு காரியமும் உனக்கு தாமதமா தான் நடக்குமா கடி, உனக்கு சரிது நடக்காது. நீ இப்போ ஒரு விஷயம் நீ நினைச்சு நீ போவ, இது எனக்கு நான் முடிஞ்சிருமா அப்படின்னு. ஆனா 2 நாள் 3 நாள் தட்டி தவறி தான் உனக்கு முடியும்.
அது எந்த மாதிரி வேலையை அவர் சொல்றாருன்னு உங்களுக்கு அது சொல்ல முடியுமா? எந்த மாதிரி வேலை அவர் ட்ரை பண்ணி சொல்றாரு சொல்ல முடியுமா? அது இந்த ஒவ்வொரு துறை இருக்கும்ல, வியாபாரம்,
ஒண்ணு அவரு வியாபாரம்ன்றது இல்ல, ஒரு இப்போ ஒரு தொழில் ரூபமா ஒரு தொழில் இதை பண்ணலாம் இதை செய்யலாம் அப்படின்னு நினைச்சு போனாலும் அது உனக்கு இந்நாள நாளையில அந்த நாள்ல தான் நடக்கும். புரியுதா? நீ நினைச்ச நேரத்துக்கு அது நடக்காது உனக்கு.
இது குறிப்பிட்ட நாட்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஒரு
குறிப்பிட்ட நாள் எவ்வளவு தூரம் அந்த இது போகும், இந்த தடைகள் தடைகள்.
ஏன் குறிப்பிட்ட நாள் தடை, அந்த தடை எப்போ உடையும் நீங்க கேக்குறீங்க.
அது
அந்த தடை எப்போ உடையும்னு கனி ஒண்ணு உடைக்க சொல்லுவேன். ஆனா உனக்கு நீ இன்னைக்கு நினைச்சு நீ இதை போய் இதை முடிச்சுட்டு வந்துடலாம்னு நினைச்சு போனா அது முடியாது.
ஏதோ ஒரு கனின்னு சொன்னீங்களா, என்ன அது?
கனினா எலுமிச்சம்பழம்.
அது என்ன பண்ணும்?
அது அந்த பழத்தை என்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்தா அதுக்குள்ள மந்திரத்தை நான் சொல்லி உனக்கு கொடுப்பேன்.
அது நாட்கள் ஏதாவது டைம் ஏதாவது இருக்கா?
அது சொல்லிடுவேன், இந்த ஒரு மண்டலத்துல முடியும், இந்த ஒரு 10 நாள் கனி கொடுக்குற டைம்.
இல்ல கனி கொடுக்குற டைம்.
கனி நீ இப்போ நீ எடுத்துட்டு வந்து நீ என்கிட்ட கேட்டு இருந்தேன்னா இந்த நாள்ல முடியும்னு நான் சொல்லுவேன். இந்த நாள்ல முடியும்.
அப்ப நீங்க ஒரு நாள் கனியோட வாங்க, என்னைக்குன்னு சொல்லுங்க. அது
கனி கொண்டு வந்தா அந்த கனி உள்ளங்கையில வச்சு நான் வாங்கும் பொழுது அந்த கனி கொண்டு நான் உனக்கு சொல்லிடுவேன், இந்த நாள்ல முடியும், இந்த நாள்ல முடியாது, இது தாமதம், உன்னோட குலதெய்வத்துக்கு குறை எல்லாமே அந்த கனியில உனக்கு முடிச்சு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன்.
சரி.